வா லட்சுமி, தனியாக இருக்கும்போதே யோசிச்சேன் உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிடுவோமானே. சரி, சாயங்காலம் நேரத்தில் தூங்கிட்டு இருப்பியோ என்னன்னு நினச்சிட்டு தான் கூப்பிடல பார்த்துக்க. என்னம்மா பண்ணிட்டு இருந்தா? நான் என்னக்கா பண்ண போகிறேன்? இந்த மாடையும் ஆடை எல்லாமே நவுத்து கெட்டியாச்சு. இந்த மனுஷையும் புண்ணாக்கு வாங்கிட்டு வர சொன்னேன். அவைய வாங்கிட்டு வந்த பிறகு தான் தண்ணி காட்டணும். அதுலேயே இருக்க ஒரு மாதிரி இருக்குக்கா. அதான் உங்கள் வீட்டுக்கு வரலான்னு வந்தேன், நீங்கள் இந்த மரத்துக்கடியில் இருக்கிறிய. ஆமாம் லட்சுமி, என்ன பண்ண, இந்த உள்ளி கொஞ்சம் போல் வாங்கினேன் பார்த்துக்க. ஒன்றரை கிலோ உள்ளி ஐம்பது ரூபா. லாபமா? ஆ லாபம் தாக்கா. எங்கேருந்து வாங்கினிய? இந்த மனுஷன் தான் நேற்றை சந்தைக்கு போயிட்டு வரும்போது ஒன்றரை கிலோ உள்ளி, கொஞ்சம் தக்காளி, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போல் வாங்கிட்டு வந்தாவுமா. இப்போ எதுக்கு இப்போ இதை உடச்சிக்கிட்டு இருக்கிறிய? நைட்டு சமையல் கொஞ்சம் தேவைப்படல, அதை இப்போ சும்மா இருக்கும்போது அந்த வேலையை செய்து வச்சுட்டோன்னா ராத்திரி கொஞ்சம் எழுப்பமாக இருக்கும் இல்லைம்மா, அதனால தான். இந்த ராத்திரியும் சேர்த்து சோறையே வைக்க வேண்டியதானக்கா. எத்தனை நேரம் சமைச்சிட்டு இருப்பிய? காலையில் ஒருக்கா, மத்தியானம் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா, ராத்திரி ஒருக்கா, எத்தனை வாட்டிக்கா? சொன்னா யாரு கேட்க லட்சுமி? அந்த மனுஷனை காலையில் எழும்பி நடங்கன்னு சொன்னால் ரெண்டு நாள் போனாவ, அதுக்கப்புறம் போகிறதே இல்லை பார்த்துக்க. வயசான காலத்தில் சுகர் கிகர் இதாக வந்துடக்கூடாது பத்தியா? அதனால தான் கொஞ்சம் ராத்திரி சப்பாத்தி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாரு. எப்படிதான் உங்களால் சாப்பிட முடியுதோக்கா? எனக்கெல்லாம் ராத்திரி கொஞ்சம் சோறு இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த சோறு அந்த மீன் குழம்பும் தான், அதுதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கான். ஆமாம் லட்சுமி, எனக்கும் அப்படிதான். நான் பின்ன வேற என்னத்தை சாப்பிட்டு வளர்ந்தவா? நானும் அதை மாதிரி தானே சாப்பிட்டு வளர்ந்தது. இப்போ இந்த மனுஷனு உடம்பு போயிட்டு போகுது பத்தியா, அதனால தான் கொஞ்சம் டயட்டில் போகலான்னு. அது மட்டும் இல்லாமல் ராத்திரி சோறு வச்சுட்டேன்னா என் ரெண்டு மூணுக்கு மூஞ்சியும் பார்க்க ஆகாது. ஷொப்பா தெப்பான்னு தூக்கி மூஞ்சி வச்சுட்டு இருப்பாளுவ. இன்னைக்கு ராத்திரிக்கும் என்னதோ சொல்லிக்கிட்டு போனா பாரு, மாவு விரவி வைங்க, நான் வந்தோன்னதான் நாங்கள் செய்யலான்னு சொல்லிட்டு போனாளுவ. நானு பன்னீர் பட்டுறா, என்னதோ பன்னீரோ பீட்டுறோம் என்னதோ சொல்லிக்கிட்டு போனா. அதுவும் அது உலக வயசு தக்கன ஏதாவது செய்து சாப்பிடணும்னு ஆசைப்படுதுவ. ஏன் மூலம் அப்படிதான், வீட்டில் இருக்கும்போது அதை செய்துட்டா இதை செய்துட்டான்னு எதையாவது செய்துருக்கா. போன வாரத்தில் கூட கடலை மிட்டாய் செய்யன்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்து செய்து ஒரு பாத்திரமே வேஸ்ட்டாக போயிட்டுக்கா. கொடுத்தேன் திட்டு. இனி எதையாவது செய்வேன், அதை எடுத்து பாத்திரங்களை நான் சரி பரட்டி. நீ இந்த என் பார்வதி இருக்காலையா, பார்வதிக்கு மைனியார் ஒருத்தி உண்டு பாருங்க. அவளும் இப்படிதாக்கா. நம்ம இடத்துல இருக்கும்போதெல்லாம் ஃபுல்லாக இங்கே உள்ள சாப்பாடு தான். ஆ நம்ம ஊரில் சொல்லுங்க, ஏழு நாளாக நம்ம ஊரில் வந்து அசைவம் இல்லாமல் இருப்போமா?
இப்படி அசைவம் எல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தது. டெய்லி நைட்டுக்கு சோறையே தின்னு வளர்ந்தவா. இப்போ ஒரு நாலு வருஷமாக சென்னையில் இருக்க பார்த்துக்கிடுங்க. இப்போ அங்கே இருந்துட்டு ஊருக்கு வந்தோன்னு அவளுக்கு வந்தாவ பார்த்தியல்னா, ஆஹா நைட் நான் டிஃபன் தான் சாப்பிடுவேன், நான் அசைவம் தான் சாப்பிடுவேன், ஆ நான் அதுதான் சாப்பிடுவேன், இதுதான் சாப்பிடுவேன்ட்டு அவளுக்கு பியாச்ச மாதிரி ஒரு டைப்பாக திரியா பார்த்துக்கிடுங்க. ஆமாம், சில பேருக்கு அப்படியே இருந்து பழவீரம் பார்த்துக்க. நமக்கு அப்படி இல்லை, ராத்திரி சோறு தான். ஆனால் என்ன, வீட்டில் உள்ள வேலைக்காண்டியே மாற வேண்டியது இருக்கு பாரு. ஆமாக்கா, இந்த சில பிள்ளைகள இந்த பிரியாணி பிரியாணின்னு சொன்னால் என்ன இஷ்டப்பட்டது. ஏன்னா அந்த அளவு இஷ்டம் இல்லைக்கா. கல்யாணம் வீட்டுக்கு போனால் கூட ஏன்னா சோறு நாலஞ்சு கூட்டு வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. பிரியாணி பிரியாணி நான் என்ன ஆசைப்படியாவ. ஐயே, என் வீட்டில் உள்ளவங்களும் அதே போலதாம்மா. பிரியாணின்னு சொன்னால் போதும், எம்மா என் மொழலுக்கு எங்கேருந்து ஒரு ஆனந்தம் வரணியே தெரியாது. அப்படி சாப்பிடும் பார்த்துக்க என் பிள்ளைகளாம். அதுவளுக்கு அதில் ஒரு ஆசை. ம் இந்த கேட்க வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். ஏக்கா, இந்த வாரம் தானே குழுன்னு சொன்னா? ஆமா லட்சுமி, இந்த வாரம் தான். பைசா ரெடி பண்ணிட்டியா? பைசா தான்க்கா இன்னும் ரெடி பண்ணலை. குழுக்குள்ளது கூட எங்கேயாவது கேட்டுடலாம். எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா தேவைப்படுதுக்கா. யாராவது வட்டிக்கு தந்தாவனா கூட ஓகேன்னு தோணுது. ஏக்கா, ஷோ வசந்தி, நீயா? ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி ஆயிட்டா. என்ன வசந்தி, சுடிதார் இருக்க மாட்டு எங்க போயிட்டு வரா? ஆ ஹாஸ்பிட்டல் போனேங்க்கா. சின்ன பொண்ணு உமாவும் அடிச்சு போட்ட அளவு பார்த்துடுங்க. மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு, உடம்பெல்லாம் ஒரே வலி. அதான் ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டுட்டு வரேங்க்கா. ஓ அப்படியாம்மா, சரி சரி சரிக்கா சரி, நீங்கள் பேசுங்க, நான் போகிறேன். உனக்கு எதுக்கு லட்சுமி இவ்வளோ பைசா? ஆ அதுவும் வட்டிக்கு கேட்கியா? அரவிந்துக்கு கொஞ்சம் தேவைப்படுதான் பார்த்துடுங்கக்கா. அதனால தான் யார்ட்டையா தெரிஞ்சுனா கேட்டு தரலீங்களாக்கா, வட்டிக்கு தான். சரி லட்சுமி, கேட்டே கேட்டு பாக்கி. போயிட்டாளா? பாத்தியலாக்கா துணிய? ஆ இவளுக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராவளாம். யாராவது சொன்னா நம்புவாவளா? ஆ அவளுக்கு எப்பவும் மேக்கப் பண்ணணும், ஸ்டைலாக இருக்கணும், அதுதான் ஒரே ஒரு ஆசை. ஆ அதுலேயும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறது இங்கே வரல. அவள் சுடிதாறு போட்டிருக்காள், சுடிச்சுவாரு, அதை காட்டிட்டு போக தான் வந்தது. ஆமாம், எனக்கு புரிஞ்சு. பின்ன வந்த விட நம்ம என்ன சொல்லவா முடியும்? அதான் நானும் ஒன்றும் சொல்லாமல் இருந்தேன். எப்பா எப்படியோ ஆசைப்பட்ட மாதிரி நம்ம தச்சு சுடிதார நம்மளே போட்டுட்டு ஒரு ரவுண்ட் அப்படியே ஊரெல்லாம் சுத்தியாச்சு. எல்லாரும் பார்த்துருப்பாவ. என்ன, நான் ஆசைப்பட்ட மாதிரி சின்ன பொண்ணு உமாவை மட்டும் பார்க்கலன்னு நினைக்கேன். இவ்வளோ ரெண்டா பார்த்துருந்தா கொஞ்சம் வயிறு எரிஞ்சிருப்பாளுவ. எப்படி என்ன அடிச்சு தூக்கி போட்டுட்டு போனாளுவ. ம் இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, வசந்தி ஒரு தனி அழகுதான். அவளுக்கு அழகை அடிச்சுக்க யாருமே கிடையாது. எல்லாரும் அப்படிதான் வியந்து நம்மளை பார்த்தாவ. என்ன ராணி அக்கா லட்சுமி அக்கெல்லாம் ஏதாவது சொல்லுவாவன்னு பார்த்தேன், ரெண்டாயிரம் வாயே திறக்கலையே. ம் ஒரு கவனிச்சுக்க மாட்டாங்களோ?
இவ்வளோ பெரிய உருவம் போய் நிற்கும்போது கவனிக்காமலா இருப்பாவ? கவனிச்சிருப்பாளுவ. எங்க சொன்னா நம்ம சந்தோஷப்படுவோமேனு ஒரு பொறாமை இருக்கத்தானே செய்யும். அதான் வாயை மூடிட்டு இருந்திருப்பாவ ரெண்டு பேரும். உலகில் பிறந்த கடைசி அழகி யாரு? வேற யாரு, நான் தான்.
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா.
இதா கதவு திறந்தா கிடக்கு, உள்ளவா. ஆ கீதா வா உட்காரு. என்ன கீதா, சுடிதார் போட்டு பாத்தியா? கரெக்டா தச்சிருக்கேனா? ஏதாவது பிடிக்க வேண்டியது இருக்குன்னா கொடுத்துரு.
சுடிதார் கொடுத்துட்டீங்களாக்கா?
அட ஆமா, நீ தான் நைட்டு வேணும்னு சொன்ன இல்லையா? ஜார்ஜ் ஒரு நாலு மணி போல அதில் நின்று அவன்கிட்ட கொடுத்தேன். உன்கிட்ட கொடுக்கலையா இன்னும்?
இல்லக்கா, நானே சுடிதாரை வாங்கிட்டு போலன்னு தான் வந்தேன். மறந்துட்டாங்களா இருக்கும். சரி சரி, நான் போய் கேட்டுக்கிறேன்க்கா. ம், என்னக்கா நீங்க சுடிதார் போட்டு வெளியே போனீங்களாமா? அப்படியா?
ஆமா, அது அதுக்குள்ளால பரவிட்டா. எனக்கு என்ன பத்தியே வெடிய சொல்லியது பிடிச்சாது பாத்துக்க. யாரு சொன்னா?
புஷ்பாக்காவும் பாத்திமாக்காவும் தான் சொன்னாங்க, வசந்தி அக்கா சுடிதார் போட்டு போனாங்க, அழகா இருந்துச்சுன்னு. அதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். ம், சுடிதார்லாம் போடுவீங்களாக்கா?
என்ன என்ன கீதா, என்ன பார்த்து இந்த வார்த்தை கேட்டுட்டா? நான் எல்லாம் ஒரு காலத்துல எப்படி தெரிஞ்சவ தெரியுமா? என் வீட்டுக்காரங்களும் எந்த ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது இதை போடலாம் சொல்ல மாட்டாங்க. நான் எது போட்டாலும் அவங்க ஓகே தான்.
சூப்பர்க்கா. ம், சுடிதார் வந்து நீங்களே தச்சிங்களோ?
ஆமாம், இப்போதான் கலத்தி போட்டேன் பாரு. நீ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா அழகா பார்த்துருக்கலாம்.
சரி விடுங்கக்கா, இனி எப்படியும் அடிக்கடி சுடிதார் போடத்தானே போறீங்க, பார்த்துக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
அக்கா, நான் அன்னைக்கு ஒரு விஷயம் கேட்டிருந்தேங்க அக்கா. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போல இருக்கு, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்கள்ட்டானே. அதான் யாருக்காவது வட்டிக்கு ஏதாவது வேணா கேட்டு சொல்லுங்கக்கா.
எனக்கு யார ஆமாம், இப்போ தானே வர வழியில் லட்சுமி வந்து கேட்டுட்டு இருந்தாவ பார்த்துக்க. ஆ அவள்கிட்ட கேட்டு பார்க்கட்டா?
ஆ கேட்டு பாருங்கக்கா. ரெண்டு பைசா வட்டிக்கு போதும்க்கா, அதிகமாலாம் வேண்டாம். சரியாக்கா? அது ஏன் காசு கிடையாது, எனக்கு தெரிஞ்சவங்களோட காசு தான். அவங்க ரெண்டு பைசாய் கொடுத்தா போதும் அப்படின்றாங்கக்கா.
ஆ ஆ அதனால என்ன, நான் கேட்டு சொல்லியேன்னா. ஆ மறக்காம கேட்டு சொல்லி.
வேணும்னா சொல்லுங்கக்கா, நாளைக்கே காசு கொடுத்துடலாம்.
ஆ சரி கீதா, நான் உனக்காக இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டேனா? நான் கேட்கேன், சரியா?
சரிக்கா. சரி, நான் இப்போ சுடிதார் போய் போட்டு பார்க்குறேன். ஏதாவது பிடிக்கவோ திருத்தவோ ஏதாவது இருந்துச்சுன்னா கொண்டு வரேனக்கா.
ஆ ஆ சரி கீதா, சரி போ போ. நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடச்சிருக்கு. ம் இவகிட்ட இருந்து ஐம்பதாயிரம் ரூபா வாங்கி லட்சுமி அக்கால கொடுத்தா அஞ்சு பைசா வட்டி வச்சு கொடுத்தோன்னா, ஆ அந்த வட்டி பைசாயில் மூணு பைசா வட்டி நம்ம எடுத்துக்கிட்டு ரெண்டு பைசா மட்டும் அவளுக்கு கொடுத்தா போதும். நமக்கு ரூபா வந்த மாதிரி இருக்கும், அவளுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ம் எப்போவுமே பிஸ்னஸ் மைண்டாகவே யோசிக்கிற வசந்தி, சூப்பர் சூப்பர். ஆனாலும் கீதா சரியான ஆளாக தான் இருக்கியா. ஹெல்ப் நம்மக்கிட்ட கேட்டாலும் வாயை திறந்து சொல்லியாளா? அது அவளோட காசு தானே, அது மட்டும் வாயிலிருந்து விழலை.
இவன் என்னையே ஏமாத்த பாக்கியா? நான் எல்லாம் ஏமாறக்கூடிய ஆளா? போடி போ, என்கிட்டயே ஏமாத்திட்ட போறா, பார்த்துக்கலாம். எது எப்படியோ இவகிட்ட அந்த ஐம்பதாயிரம் ரூபா வாங்கி லட்சுமி அக்காள்கிட்ட கொடுத்து வட்டி பணத்தை நம்மளும் வாங்கிட்டு இவ்வளவு கொடுத்தா நம்ம ஓஹோன்னு வந்துடலாம். ம் லட்சுமி அக்காள் வீட்டுக்கு உடனே போய் கேட்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.